படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர உயிர் அச்சுறுத்தல் குறித்து காவல்துறை மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி காவல்துறை மா அதிபருக்கு குறித்த கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
பல்வேறு பாதாள உலக குழுக்களினூடாக தமக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுவதாகவும் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் லசந்த தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினராக தெரிவாகிய தாம் தற்போது பிரதேச சபையின் தவிசாளராக கடமையாற்றி வருவதாக கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் தமக்கு பல்வேறு தரப்பினர்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாகவும் தவிசாளராக பதவி பிரமாணம் செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப் போவதில்லை என சிலர் மிரட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல்வேறு தரப்பினர் சமூக ஊடகங்களினூடாக தமக்கு அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் இது தொடர்பில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் காவல்துறையினருக்கு தாம் அறிவித்துள்ளதாகவும் இந்த அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் காவல்துறையினர் தமக்கு அறிவுறுத்தல் வழங்கியதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. உயர் நீதிமன்றத்திற்கு வருகை தரும் சந்தர்ப்பத்தில் அல்லது பிரதேச சபையில் இருந்து வெளியேறும் சந்தர்ப்பத்தில் தம்மை படுகொலை செய்வதற்கு அவர்கள் முயற்சிப்பதாகவும் அவர் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதான பாதாள உலக குழுக்கள் தமக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் தம்மை அவர்கள் படுகொலை செய்ய போவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது எனவும் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளராக கடமையாற்றிய லசந்த காவல்துறை மா அதிபருக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது.